நான் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் தியாகராஜன், டைரக்டர், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், எம்ஜிஎம் ஹெல்த் கேர், chennai. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு கல்லீரல் நோய், கல்லீரல் சுருக்கம், அதோட அறிகுறிகள் என்ன, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், அதோட ரிசல்ட்ஸ் என்ன அதுன்னு பார்க்க போறோம். கல்லீரல் சுருக்கத்தின் அறிகுறிகள் ஆஹ், ரத்த வாந்தி, வயிற்றில் நீர் கோக்குறது, கார்ல நீர் கோக்குறது, மஞ்சக்காமாலை, உடம்பு அழற்சி அதிகமாகுது, யூரின் இன்ஃபெக்ஷன், உடம்புல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது, ரத்தம் உறையாம போறது, இதெல்லாம் அறிகுறிகள் கல்லீரல் சுருக்கத்துல. காரணம்னு அப்படின்னு பார்த்தோம்னா மது அருந்துதல், வைரஸ் கிருமிகள், ஆட்டோ இம்யூன் லிவர் டிசீஸ், கொழுப்பு சத்து சார்ந்த லிவர் டிசீஸ், இதுதான் காரணம். இந்த கல்லீரல் சுருக்கம், இந்த நோய்கள் அறிகுறிகள் அதிகமா போறப்ப நம்ம கல்லீரல் சிறப்பு மருத்துவரை அணுகி நம்ம உடம்ப செக் பண்ணி ஏர்லியர் ஸ்டேஜஸ் ஏபிசி அப்படிங்கிற ஸ்டேஜ்ல ஏபில நம்ம மருந்து மாத்திரையிலையும், அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ்ல கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாதான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமையில அவங்களுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம். இந்த லில்லி மிஷன் மருத்துவமனை எம்ஜிஎம்மும் சேர்ந்து மூணு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இந்த கிளினிக்கை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நாற்பத்தெட்டு வயசு இந்த ஊருக்காரர், ரெண்டரை வருஷம் ஆச்சு. அவங்க மனைவி அவருக்கு கல்லீரல் கொடுத்தாங்க. தமிழக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் இந்த தென் tamilnadu மதுரையிலிருந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணிட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க. இந்த கல்லீரல் மா தொந்தரவு வந்து இருக்கும்போது ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லயே சிறப்பு மருத்துவர் அணுகி அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் பண்ணா இது ரொம்ப நல்லாகும்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். கல்லீரல் தானத்தினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய கல்லீரல் ஆறு வாரத்திலேயே திரும்பி பழைய சைஸ்க்கு குரோ ஆயிடும். பண வசதி இல்லாதவங்களுக்கு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்துல நம்ம பண உதவி செய்யலாம்.